யார் மையத்தை குளிப்பாட்டுகிறாரோ அவரும் குளித்து கொள்ளட்டும் என்று சொன்னார்கள். அடுத்த ஹதீஸிலே வருகிறது, மையத்தை குளிப்பாட்டுவதனால் குளிப்பதும் மையத்தை சுமந்து செல்வதனால் ஒதுவும் அவசியமாக இருக்கிறது என்று வருகிறது. ரெண்டு ஹதீசுகளிலும் மையத்தை குளிப்பாட்டக்கூடியவர் குளிக்க வேண்டும் என்று வருகிறது. இது கட்டாயமான குளிப்பல்ல. உலமாக்கள் இதை முஸ்தஹப் என்று சொல்கிறார்கள். யார் மையத்தை குளிப்பாட்டினாரோ அவரும் குளித்துக் கொள்வது முஸ்தஹப் என்ற அடிப்படையிலே சொல்லப்பட்டிருக்கிறதே தவிர இது கட்டாயம் என்ற அடிப்படையிலே சொல்லப்படவில்லை. அதே போல யார் ஜனாசாவை மையத்தை தூக்கி சென்றார்களோ அவர்கள் ஒது செய்வதும் சுன்னத்தாக இருக்கிறது. இதுவும் கட்டாயமாக சொல்லப்பட்டதல்ல, செய்து கொள்வது நல்லது என்ற அடிப்படையிலே சொல்லப்பட்டது. அடுத்து ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மையத்துக்கு செய்ய வேண்டிய காரியங்களில் யார் பங்கெடுக்கிறார்களோ அவர்களுக்கான கூலியை பற்றி சொன்னார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், யார் ஒரு மையத்திற்காக கபர் தோண்டுவாரோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்திலே ஒரு மாளிகையை எழுப்புகிறான். யார் ஒரு மையத்தை குளிப்பாட்டுகிறாரோ அவர் அன்று பிறந்த குழந்தையைப் போல பாவங்களிலிருந்து பரிசுத்தமாகி விடுகிறார். ஒரு மையத்தை எவர் குளிப்பாட்டுகிறாரோ அவர் பாவங்கள் அனைத்திலிருந்தும் வெளியேறி விடுகிறார், அன்று பிறந்த குழந்தையைப் போல. யார் ஒரு மையத்திற்கு கஃன் ஆடை அணிவிக்கிறாரோ நாளை மறுமையிலே சுவனத்து ஆடைகளை அல்லாஹ் அவருக்கு அணிவிக்கிறான். யார் ஒரு கவலையில் இருக்கிற மனிதனுக்கு ஆறுதல் வார்த்தை சொல்வானோ அவருக்கு அல்லாஹ் தக்வா எனும் ஆடையை அணிவிக்கிறான். அவருடைய ரூஹின் மீது, அவருடைய ஆன்மாவின் மீது அல்லாஹ் அருள் புரிகிறான். ஒரு துன்பத்தில் இருக்கிற மனிதனுக்கு யார் ஆறுதல் சொல்வாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா சுவனத்து ஆடைகளை அணிவிக்கிறான். அதற்கு ஈடாக உலகத்தில் உள்ள எந்த பொருளும் ஆக முடியாது என்று சொன்னார்கள். மேலும் சொன்னார்கள், யார் ஒரு ஜனாசாவை தொடர்ந்து செல்வாரோ, ஜனாசாவை அடக்க முடிகிற வரை யார் பின்பற்றி செல்வாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா 3 கீராத்துகளுடைய நன்மையை எழுதுகிறான். 3 கீராத். ஒரு கீராத் என்பது பெருமானார் சொன்னார்கள் உஹது மலையை விட பெரியது. இப்படி 3 கீராத்துகளுடைய நன்மை யார் ஜனாசாவை தொடர்ந்து செல்கிறாரோ அவருக்கு வழங்கப்படுகிறது. இறுதியாக சொன்னார்கள், ஒரு அனாதை குழந்தைக்கோ அல்லது ஒரு விதவை பெண்ணுக்கோ யார் பொறுப்பு இருக்கிறாரோ, அவர்களது எல்லா காரியங்களுக்கும் பொறுப்பு இருக்கிறாரோ, இவர்களை அல்லாஹ் தஆலா நாளை மறுமை நாளிலே தன்னுடைய நிழலின் கீழ் அவர்களுக்கு நிழல் தருகிறான், அவர்களை சுவனத்திலும் நுழையச் செய்கிறான் என்று சொன்னார்கள். ஆக இந்த ஹதீஸிலே பெரும்பாலான விஷயங்கள் ஒரு மையத்தை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களாக பார்க்கிறோம். இது போன்ற காரியங்களிலே பெரும்பாலும் நாம் ஒதுங்கி நிற்கிறோம். ஒரு மையத்தை குளிப்பாட்டுகிற காரியம், அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று பிறந்த குழந்தையைப் போல அவர் பாவத்திலிருந்து பரிசுத்தம் அடைந்து விடுகிறார் என்று சொன்னார்கள். அதே போல நம்மில் பெரும்பாலானவர்கள் கபர் வரை சென்று அடக்க பணிகளில் ஈடுபடுவதும் கிடையாது. ஒரு மையத்தினுடைய அடக்க பணிகளில் ஈடுபடக்கூடியவர்கள் நாளை மறுமையிலே அல்லாஹ் சுவனத்திலே ஒரு மாளிகை எழுப்புகிறான் என்றும் ஹதீஸிலே வருகிறது. ஆக கபர் வரை செல்வது, அடக்கப்பட்ட பிறகு அந்த கபரிலே நின்று இறந்து போனவருக்காக துஆ செய்வது, இதுவெல்லாம் சுன்னத்தான காரியங்கள், நிறைய நன்மையை பெற்றுத் தருகின்ற காரியங்களாக இருக்கிறது. எல்லாம் அல்ல அல்லாஹ் இந்த சுன்னத்துகளை பின்பற்றக்கூடிய நல்ல தௌஃபீக்கை தருவானாக. வாஹுரு தாவானா.